ஹலோ வியூவர்ஸ், சந்திர கிரகணம் வரப்போகுதுங்க. இன்னும் ஒரு 2 நாள். எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணம்னாவே ஐயோ ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுருமா, ஏதாவது நடக்குமா, ஆபத்தா அப்படிங்கிற மாதிரி. முன்னெல்லாம் ஒரு காலத்தில் ஒரு சில விஷயங்கள் இருந்ததுங்க. அதாவது கிரகணம் ஏற்படுதுப்பா, வெளியே போனால் நேரடியாக சூரியன் படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி பயங்களை தாண்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாகவோ ஒரு ஆன்மீக ரீதியாகவோ நிறைய பேருக்கு நிறைய பயங்கள் இருக்குங்க. அந்த நாளில் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாமா, அந்த நாள் என்னதான் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும், அந்த நாள் எப்படி தான் அமையும், அதாவது கிரகங்கள் மாறுறதுனால. ஏன்னா ஒருத்தரோட வாழ்க்கையை முழுக்க முழுக்க நிர்ணயிக்கிறது மேலே இருக்க அந்த 9 கோள்கள் தான். அந்த 9 கோள்களை தான் நம்ம வந்து குரு, ராகு, கேது, சந்திரன், புதன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அது அப்படியே இங்கிலீஷில் மெர்க்குரி, வீனஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்லையும் புதன், வெள்ளி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். பட் அந்த கிரகங்களின் அடிப்படையில் தான் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் இருக்கும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் அப்படிங்கிற கிரகணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் நிகழும். நம்ம அப்பப்போ பார்த்துட்டு இருக்கோம். அந்த டைமில் ஒரு சில மாற்றங்கள் எப்படி வந்து குரு பெயர்ச்சி நடக்குதோ, எப்படி வந்து ராகு கேது பெயர்ச்சி நடக்குதோ, அது போல தான் இந்த சந்திர கிரகணமும் ஒரு வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்படி எல்லா ராசிக்கும் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்குமே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். சரி, ஓகே. இந்த சந்திர கிரகணம் இப்போ வரக்கூடிய சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனி உத்திரத்தில் வரக்கூடியதுங்க. ஏன்னா நிறைய பேர் 100 ஆண்டுகள்னு சொல்கிறாங்களே, எதன் அடிப்படையில் 100 ஆண்டுகள்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். பொதுவாகவே பங்குனி உத்திரம் அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரகணம் விழுகுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாளில் இந்த மாதிரி கிரகணம் விழுகும் போது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக பார்க்கப்படுதுங்க. ஸோ ஓகே, இந்த ஆண்டோட முதல் சந்திர கிரகணம் கூட சொல்லலாம். அதுவும் பங்குனி உத்திர நாளான மார்ச் 25ஆம் தேதி நடக்க போகுதுங்க. இந்த நாளில் தான் ஹோலி பண்டிகையும் பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுதுங்க. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது 100 ஆண்டுகளுக்கு பின் நிகழ்கிறது. இதனால தான் இந்த சந்திர கிரகணம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. நம்ம பொதுவாக ஒரு சில விஷயங்கள் சொல்கிறது தான், என்னங்க ஆபத்துங்கிறீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சந்திர கிரகணங்கிறீங்க, எதங்க நாங்கள் நம்புறது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நன்மைன்னு இருந்தால் ஒரு தீமை இருக்க தானங்க செய்யும். அது போல தான் உங்கள் கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் நகர காரணத்தினால நம்ம பொதுவாக ஜாதகத்தின் விதிப்படி தான் எப்படி திரிகோண ஸ்தானத்திலேயோ கேந்திர ஸ்தானத்திலேயோ ஒரு கிரகங்கள் இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறோமோ, அதே போல் 6, 8, 12 மறைஞ்சா அது வந்து கெட்டது தான். எப்படி வந்து ராகு வந்து சந்திரனோட இணைஞ்சிருக்கும் போது தான் சந்திர கிரகணம்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துல இருந்து அதோட 6வது ஸ்தானம், அதோட 8வது ஸ்தானம், அதோடைய 12வது ஸ்தானத்தை அது பார்க்கும். அப்படி பார்க்கும்போது, அதாவது பார்க்கணும் கிடையாது, அதுக்கு இடத்துக்கு வந்து அந்த இடத்த இருக்கும். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானமாக பார்க்கப்படுது. ஸோ அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஆபத்து நடக்க தானாங்க செய்யும். அதுதான் இயல்பு, மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடம் தான் தண்ணி இருக்குது அப்படின்னா 2 பேர் அதுக்கு போட்டி போடுறாங்கன்னா ஆளுக்கு பாதியெல்லாம் இங்கே பிரிச்சுக்க முடியாது. யாராவது ஒரு ஆள் எடுத்துக்கணும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர லக்கு, யாருக்கா ஒருத்தருக்கு கிடைக்காம போகும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தீமை. அவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? இதில் வந்து பெருசாக நம்ம வந்து ரொம்ப ஆராய தேவையில்லை. ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாமே, நீங்கள் இப்படி பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தேவையில்லை. பட் கிரகங்கள் அப்படின்னா இப்போ சந்திரன் ராகுவும் இணைஞ்சிருக்காருப்பா. கேந்திரஸ்தானத்துலையும் திரிகோணஸ்தானத்துலையும் அது அமையக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்க இடத்துல கேந்திரஸ்தானம் திரிகோணஸ்தானம். அது என்ன சார் கேந்திரம் திரிகோணம் அப்படிங்கிறலாம்? ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது அந்த ராகு சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1, அதே போல் 4, 9 இதெல்லாம் கேந்திரஸ்தானம். திரிகோணஸ்தானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2, 5 இப்படி வரும். அதாவது பொதுவாக சொல்லணும்னா 6, 8, 12 தவிர மற்ற எல்லாமே கேந்திர திரிகோணஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஒரு முக்கோணம் மாதிரியும் ஒரு ரெக்டாங்கிள் மாதிரியும் எடுத்துக்கோங்களேன். சரி, ஓகே. இந்த மீன ராசியில் சூரியன் ராகு இணைந்திருக்க கன்னி ராசியில் சந்திரனும் கேதுவும் இணையும் நாளில் தான் கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் உருவாகிறது. என்னங்க ராகு தானே இணையுது அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாதுங்க. ராகு கேது, ராகு எங்கே இருக்காரோ அதுலேருந்து 7ஆம் இடத்துல தான் கேது இருப்பார். அப்போ கேது எங்கே இருக்காரோ அதுலேருந்து 7ஆம் இடத்துல தான் ராகு இருப்பார். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேது இணையறதுனால ஒரு சில டைம் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்னு சொல்லுவோம், ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம்னு சொல்லுவோம். அது போல தான் இந்த மாதிரி கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா கேது கூட சந்திரன் இணைஞ்சிருக்காரு. ராகு ஒன்று தான், கேது ஒன்று, ரெண்டும் பாம்பு தான், ரெண்டுமே நிழல் கிரகம் தான். ஓகேங்களா? சரி, ஓகே. பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தை சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. ஸோ சூரிய சந்திர கிரகணங்கள் வானத்தில் தோன்றும் ஒரு அதிசய நிகழ்வாகவே இது பார்க்கப்படுதுங்க. சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படுது. அனைத்துமே ஒரே கோட்டில் வரப்போகுதுங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதாவது நம்ம பூமி எப்படி இருக்குது நல்லா தெரியும், வட்டமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் வந்து அது வந்து ஃப்ளாட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. பட் நமக்கு தெரிஞ்சபடியும் கிரகங்களின் கிரகத்தோட ஒரு விஷயத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை கணிக்கிற வரைக்கும் நமக்கு வந்து வட்டமாக தான் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அதாவது சூரியனை தான் எல்லா கிரகங்களும் சுற்றி வருது. இதுதான் நமக்கு படிச்சிருப்போம், நம்மளுடைய இயல்பும் இதுதான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். சரி, ஓகே. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வரும் நிலையில் சூரியனின் நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாமல் தடுக்கும் போது தான் இந்த சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. ஒரே நேர்கோட்டில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தான் அது. ஸோ 2024ஆம் ஆண்டில் 4 கிரகணங்கள் ஏற்பட உள்ளது. மார்ச் 25ஆம் தேதி 2024 அன்னைக்கு ஒன்று, அதாவது பெனும்பிரல் சந்திர கிரகணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதே போல் 100 ஆண்டுக்கு பிறகு பங்குனி உத்திரம் ஹோலி கொண்டாடப்படும் ஒரு நாளில் தான் இந்த சந்திர கிரகணம் நிகழப்போகுது. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சரி, இந்த சந்திர கிரகணம் எப்பங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்திய நேரப்படி நம்ம சொல்லணும்னா காலையில் ஒரு 10:23க்கு தொடங்கி மாலை 3 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீடிக்கும். 3:02 அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு 4 மணி நேரம் 36 நிமிடங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த சந்திர கிரகணம் பெனும்பிரல் சந்திர கிரகணமாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாசாவே அறிவிச்சிட்டாங்க. அதாவது இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பூமியின் நிழலின் வெளிப்புற விளிம்புகள் வழியாக மட்டுமே செல்லும். அப்போது சந்திரனின் ஒளி லேசாக மட்டுமே குறையும் என்று நாசா சொல்லியிருக்காங்க. அதனால தான் அது பெனும்பிரல். ஸோ இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, இந்தியாவில் காண முடியாது, நான் இந்தியாவில் இருக்கேன், அதனால் எனக்கு எந்த மாற்றமும் நடக்காது, அது எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. எங்கோ ஒரு இடத்துல எங்கோ ஒரு மூலையில் ஒரு கிரகங்கள் இருக்குது, இயங்குது அப்படிங்கிறத தான் உங்கள் வாழ்க்கையே தீர்மானிக்குது. ஏன் அது சரி, ஓகே, இதை சொன்னால் புரிஞ்சுக்க பாருங்க. America, Japan, Russia, Ireland, England, Spain, Portugal, Italy, Germany, France, Netherlands, Belgium, தெற்கு நார்வே மற்றும் சுவிட்சர்லாந்தில் சில பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை காண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போ சொல்ல பாருங்க, ஏன் இந்தியாவில் காண முடியல அப்படின்னா எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. எங்கள் சந்திர கிரகணமே நம்ம ஊரில் நடக்கல, நம்ம ஊரில் தெரியல, அதனால் இதனால் எந்த மாற்றமும் நடக்காதே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. ஜப்பான் இருந்தாலும் சரி, ரஷ்யா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் நமக்கு வரக்கூடிய அதே சூரியன் தான் அங்கேயும் வருது. ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்திய நேரப்படி பகலில் தான் சந்திர கிரகணம் நிகழ்வதால் அதை நாம் பார்க்க முடியாது. இந்தியாவில் தோசை காலம் பொருந்தாது என்பதால் கோவில்கள்லையும் நடை வந்து பார்த்திங்கன்னா அடைக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு சில கோயில்களில் அடைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது அவங்கவுங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஸோ பங்குனி உத்திர தினம் என்பதால் முருகன் சிவாலயங்களில் வழக்கம் போல திருவிழாக்கள் நடைபெறும். சந்திர கிரகணத்தின் தொடர்ச்சியாக அடுத்த 15 நாட்களில் சூரிய கிரகணமும் வரப்போகுதுங்க. ஏப்ரல் 8ஆம் தேதி தான் சூரிய கிரகணம். மீனராசியில் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் நிகழப்போகுதுங்க. ஸோ அது தனியாக நம்ம வந்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம் சூரிய கிரகணத்தை பற்றி. ஸோ சந்திர கிரகணத்தை பற்றி தெளிவாக ஒரு சில விஷயங்கள் நம்ம சொன்னது போலவே, அதாவது எங்கோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில் 9 கோள்கள் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகுதுங்க. ஸோ அந்த கிரகநிலைய மாற்றங்களை வச்சு தான் ஜோதிடர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில கணிப்புகளை சொல்கிறாங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் இப்படி நடக்குங்க, மேசராசிக்கு இது நடக்கும், ரிஷபத்துக்கு இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னது போல் மீனராசியில் தான் நிகழ போகிறாரு. ஸோ மீனராசியில தான் நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ அவங்க மீனராசிலேயே நிகழ்கிறதுனால அவங்களுக்கு என்ன நடக்கும், இப்போ மேசராசிக்கு எப்படி சார் நடக்கும், ரிஷபராசிக்கு என்ன சார் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. ஸோ அதுக்கு எல்லாமே தனித்தனியாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். அதே போல் கேது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் ஆக்சுவலாக நம்ம பெருசாக வந்து அந்த நேர்கோடு அப்படிங்கிறப்ப மீனம் டு கன்னி அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா கேது வந்து கன்னியில் தானே இருப்பார், அதுலேருந்து 7ஆம் இடம். ஸோ அதனால் மீனராசின்னு சொல்கிறத விட நம்ம கன்னிராசின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அங்கே தான் சந்திர கிரகணம் நிகழப்போகுது. ஏன்னா கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் தானே நாம சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ இது வந்து கேது கன்னிக்கு தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும். கன்னியிலேருந்து தான் நம்ம எடுத்துக்கணும். அதுலேருந்து 7ஆம் இடம் தான் இது கிடைக்க போகுது, அதாவது ராகு இருக்க போகிறாரு. ஸோ அதை ரொம்ப டீப்பாக நம்ம போக வேண்டாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும், ஐயா மேச ராசிக்கு என்ன நடக்கும், ரிஷப ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், இந்த மாதிரி தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள், சரியாக சொல்லணும்னா அடுத்த ஒரு 30-40 நாட்களுக்கு இந்த விஷயம் தான் நடக்கும். காரணம் என்னன்னா அந்த கிரகங்கள் அந்த இடத்துல தான் இருக்கும். அந்த இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரி பொதுவான பலன்கள் தான் பார்த்திங்கன்னா நடக்க போகுது. ஸோ இது எல்லாமே மேக்ஸிமம் எல்லாரோட வாழ்க்கையிலையும் அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% அப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம ஆரம்பத்திலேருந்தே ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண சொல்ல விரும்பிக்கிறோம். என்னன்னா ஜோதிடர்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுள்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கணிச்சு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து விட்டுட்டு போன ஒரு சில குறிப்புகள் மூலமாக ஓ இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் இந்த மாதிரி நடக்கும்பா அப்படிங்கிறத எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அதை படித்து பார்த்துட்டு ஒரு சில கணிப்பை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஜோதிடர்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். அவன் இந்த மாதிரி ஓ இந்த மாதிரி ஒருத்தர் வந்தாங்கப்பா, இந்த மாதிரி நடந்திருக்குன்னு அவங்க சொன்னாங்க, அதனால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த இன்னொரு விஷயம் வந்து எப்படி சார் ராசிகளை கணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு குழப்பங்கள் இருக்கலாம். அது ரொம்ப ஈஸிங்க. இப்போ ஒரு பேருந்து போகுது அப்படின்னா அந்த பேருந்து சரியான திசையில் சரியான நேரத்தில் ஒரு சரியான இடத்துக்கு கரெக்டாக போய் சேருமா சேராதா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம். ஓகேங்களா? அந்த பேருந்தில் நீங்கள் பயணம் பண்ணுறீங்களா பயணம் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது உங்களுடைய முடிவு தான். ஒரு பேருந்து வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, அந்த பேருந்தில் வந்து பார்த்திங்கன்னா டயர் வெடிக்க போகுது அப்படிங்கிறத வந்து ஜோதிடர்கள் சொல்கிறாங்க.
அந்த பேருந்தில் நீங்கள் ஏறுறீங்க, ஏறாமல் போகிறீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஏறுனீங்கன்னா ஏறாமல் அடுத்த பேருந்தில் போனீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ராசி உங்களுக்கு ஆபத்தே இருந்தாலும் தப்பிச்சுக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள், அதுதான் கடவுளை போய் நம்ம வழிபடுறது. இன்கேஸ் ஏறுனீங்கன்னா ஏதாவது ஆபத்துகள் ஏற்படலாம். பட் பெருசாக அப்போ என்னோட நிறைய பேர் போனாங்களே எல்லாத்துக்குமே ஆபத்து ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. உங்கள் கர்ம வினைக்கு ஏற்ப தான் உங்களுக்கு ஆபத்துகள் ஏற்படும். கர்ம வினை நல்லா இருந்தது, நீங்கள் நிறைய நன்மை பண்ணீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுங்க, நல்லதே நினைங்க, கடவுளை வழிபடுங்க, எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். ஸோ நீங்கள் முக்கியமாக வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல, இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? நீங்களாம் இந்த மாதிரி இதெல்லாம் நம்புறீங்களா கிரகணம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இல்லைங்க நம்பலைன்னா அது என்ன காரணம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.